தொழிலாளர் தோழர்களே, உழைக்கும் மக்களே, முதலில் எனது செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிலாளர் தோழர்களே, நாம் அன்றாடம் நமது கூலி உயர்வுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். நமது வேலையை நிரந்தரமாக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். அவ்வப்பொழுது ஏறும் விலைவாசிக்கேற்ப நமது சம்பளத்தை உயர்த்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நமக்கு வேலை நிரந்தரம் இல்லை. இப்படி நாம் ஒவ்வொரு முறையும் போராடி போராடி நமது கோரிக்கைகளுக்காக நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். ஒரு போராட்டத்தில் வெற்றி பெற்று சில சட்டங்கள் நமக்காக வந்தால் அந்த சட்டங்கள் திரும்ப பெறப்படுகின்றது. இப்படி தொழிலாளி வர்க்கம் தன்னுடைய வாழ்வுக்காகவும் தன்னுடைய உரிமைக்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருப்பது தான் தொழிலாளி வர்க்கத்தின் தலைவிதியா? இதை மாற்ற முடியாதா? இதற்கு முற்றுப்புள்ளியே இல்லையா என்றால் நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி உள்ளது. இதற்கான தீர்வு ஒன்று உள்ளது. அந்த தீர்வை முன்வைத்தவர்கள்தான் நமது ஆசான்கள் மார்க்ஸ், எங்கல்ஸ், லெனின் முதற்கொண்டு மாவோ வரை. இந்த ஆசான்கள் தொழிலாளி வர்க்கம் விடுதலைக்கு, சுரண்டலிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு நமது ஆசான் மார்க்ஸ் முன்வைத்துள்ளார். அதுதான் தொழிலாளி வர்க்கம் புரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்றாகும். மார்க்ஸ் என்ன கூறுகிறார் என்றால், இந்த சுரண்டலுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் மூலதனம் தனி உடைமையாக இருக்கும் வரை முதலாளித்துவம் என்பது நீடித்து கொண்டுதான் இருக்கும், முதலாளித்துவ சுரண்டல் நீடித்து கொண்டுதான் இருக்கும் என்று மூலதனம் தனி உடைமை ஒழிக்கப்பட்டு அது தொழிலாளி வர்க்கத்துக்கு பொது உடைமை ஆக்கப்படுகிறதோ, சமூக உடைமை ஆக்கப்படுகிறதோ அன்றுதான் சுரண்டலுக்கு விடிவு என்று நமது ஆசான் மார்க்ஸ் முன்வைத்தார். எனவே அத்தகைய போராட்டத்தை, அத்தகைய அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அடிப்படையான ஒன்றாகும். அதே நமது ஆசான்கள் நமக்கு சொல்லக்கூடிய அடுத்த முக்கியமான விஷயம் என்ன என்றால், அரசு என்பது ஒரு வர்க்கத்தினுடைய ஒடுக்குமுறை கருவி என்பதை நமக்கு அவர்கள் சொல்லிவிட்டு சென்றுள்ளனர். இந்த மூலதன தனி உடைமைக்கு நாம் முடிவு கட்ட வேண்டும் என்றால் அதற்கு தடையாக யார் வருவார்கள் என்றால், இந்த முதலாளித்துவ சுரண்டலை, இந்த தனி உடைமையை பாதுகாக்கக்கூடிய அரசு முதலில் தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக வரும். எனவே இந்த அரசியல் அதிகாரம் என்பது இன்று முதலாளித்துவ வர்க்கத்தின் கையில் இருக்கிறது என்பதை தொழிலாளி வர்க்கம் என்று புரிந்து கொள்கிறதோ அன்றுதான் அதற்கு முழுமையான விடுதலை. எனவே தொழிலாளி வர்க்கமானது முதலாளித்துவ அரசியல் அதிகாரத்தை வீழ்த்தி தொழிலாளி வர்க்கம் தன்னுடைய தலைமையில் விவசாயிகளையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் உழைக்க மக்களையும் ஒன்று திரட்டி அது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அப்படி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றப்படும் பொழுது மட்டும்தான் இந்த மூலதன தனி உடைமைக்கு முடிவு கட்ட முடியும் என்பதை தொழிலாளி வர்க்கம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று முதலாளித்துவ கட்சிகளாகட்டும் அல்லது முதலாளித்துவ தலைமையில் நடத்தக்கூடிய தொழிற்சங்கங்களாகட்டும் அல்லது சிபிஐ, சிபிஎம் போன்ற திரிபுவாத கட்சிகளாகட்டும், சொல்லில் சோசலிசமும் சொல்லில் கம்யூனிசமும் சொல்லில் மார்க்சியமும் பேசிக்கொண்டு முதலாளித்துவத்திற்கு துணை போகக்கூடிய திரிபுவாத கட்சிகளாகட்டும், தொழிலாளி வர்க்கத்திற்கு தனி உடைமை ஒழிப்பு ஒன்றே, மூலதனம் தனி உடைமையாக இருப்பது ஒன்றே தொழிலாளி வர்க்கம் தன்னுடைய சுரண்டலில் இருந்து விடுபடுவதற்கு தடையாக உள்ளது என்பதை புரிந்து கொள்வதற்கு இவர்கள்தான் தடையாக உள்ளனர். மக்கள் சனநாயக அமைப்பு சாரா தொழிற்சங்கம் மிக முக்கியமாக முன்வைக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், மூலதனம் தனி உடைமையிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு தடையாக இன்று முதலாளித்துவத்தை பாதுகாக்கக்கூடிய அரசு இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு அத்தகைய முதலாளித்துவ அரசியல் அதிகாரத்தை வீழ்த்தி தொழிலாளி வர்க்க தலைமையில் அரசியல் அதிகாரத்தை படைப்போம் என்ற அரசியல் இலக்கை முன்வைத்து மக்கள் ஜனநாயக அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் முதல் அரசியல் அமைப்பு மாநாடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் தச்சம்பட்டு கிராமத்தில் வருகின்ற ஜனவரி 4ஆம் தேதி நடைபெறுகின்றது. அனைத்து தொழிலாளர் தோழர்களும் உழைக்கும் மக்களும் மாநாட்டிற்கு தன்னுடைய அரசியல் இலக்கை அடைய முதல் கட்டமாக இந்த மாநாட்டிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.